Dear students, introduction to digital marketing. So digital மார்க்கெட்டிங்னா என்ன? இதுக்கு முன்னாடி ஒரு ஒரு பிஸ்னஸை ப்ரொமோட் பண்ணுறதுக்கு நிறையா there are there are many ways. ஒரு டெலிவிஷன் ஆட்ஸாக இருக்கட்டும், இல்லை ஒரு பேனர் வைக்கிறதா இருக்கட்டும், இல்லை போஸ்டர் வைக்கிறதா இருக்கட்டும், இல்லை உங்களோட கிளைண்ட்ஸ்ட்ட ஒரு விசிட்டிங் கார்டு கொடுக்கறதா இருக்கட்டும், இப்படி தான் மார்க்கெட் பண்ணுவாங்க. ஸோ டிஜிட்டல் மார்க்கெட்டிங் அப்படிங்கிறது marketing your business through digitally platforms, digital பிளாட்ஃபார்ம்ஸில் உங்களோட பிஸ்னஸை ப்ரொமோட் பண்ணுறது. S E O, P P C, social media, content marketing இதுதான். எஸ்இஓ அப்படிங்கிறது வந்து உங்களோட வெப்சைட்டை கூகுளோட சர்ச் ரிசல்ட்ஸில் ரேங்க் பண்ண வைக்கிறது, which is completely free. பிபிசிங்கிறது pay per click. Search என்ஜின்ஸில் உங்களுடைய வெப்சைட்ஸை வந்து ப்ரொமோட் பண்ணுறது by paying. Social media marketing platforms like Facebook, Instagram, Twitter. So அங்கெல்லாம் உங்களுடைய பிஸ்னஸ் ப்ரொஃபைல் பேஜ் ஆரம்பித்து அங்கே உங்களுடைய பிஸ்னஸை வந்து மார்க்கெட் பண்ணுறது. கண்டென்ட் மார்க்கெட்டிங், ஒரு பிளாக் போஸ்ட் கிரியேட் பண்ணுறதோ, இல்லை ஒரு வீடியோஸ், இல்லை ஒரு இன்ஃபோகிராஃபிக்ஸ் அதில் வந்து நீங்கள் கிரியேட் பண்ணுறது. ஸோ இதுதான் ஒரு ஜஸ்ட் அ ஸ்மால் இன்ட்ரோடக்ஷன். இந்த டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கில் நான் வந்து basic digital marketing and advance digital marketing ரெண்டுமே நான் வந்து கிளாஸ் எடுக்கிறேன். ஸோ பேசிக் டிஜிட்டல் பேசிக் மட்டும் எனக்கு தெரிஞ்சால் போதும் அப்படிங்கிறவங்களுக்கு ஒரு சின்ன ஃபீஸ் ஸ்ட்ரக்சரும், அட்வான்ஸ் டிஜிட்டல் மார்க்கெட்டிங் நான் என்னோட கெரியரை வந்து டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கில் தான் கொண்டு போக போகிறேன் அப்படிங்கிறவங்களுக்கு தனியாக ஒரு ஃபீஸ் ஸ்ட்ரக்சரும் வச்சுருக்கேன். So this is Sainath. I have ten plus years of experience in digital marketing industry. என்னுடைய கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் கீழே பயோவில் கொடுத்துருக்கேன். You can contact me for further information.